இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், கரூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மழையால் நனைந்த முதிர்ந்த நெற்பயிரை உடனடியாக அறுவடை செய்து நன்கு உலர்த்தி சேமித்து வைக்கவும். முதிர்ந்த சம்பா நெற்பயிரை மழைக்கு முன் அறுவடை செய்யவும். தற்போது நிலவக்கூடிய வானிலையின் காரணமாக தென்னையில் குறும்பை கொட்டுதலை தவிர்ப்பதற்கு ஒரு மரத்திற்கு இருநூறு மில்லி லிட்டர் தென்னை டானிக்கை வேர் மூலம் கொடுக்க வேண்டும். இரவில் குளிர்ந்த வெப்பநிலை நிலவுவதால் கால்நடைகளை, குறிப்பாக இளம் குட்டிகளை தகுந்த கொட்டகைகளில் அடைக்க வேண்டும். மேலும் வெப்பமூட்டிகள், அதாவது குண்டு பல்பு பொருத்தினால் நுரையீரல் அழற்சி ஏற்படாது.
பயிறு வகை பயிர்கள். உளுந்து. உளுந்து விதையினை விதைப்பதற்கு இருபத்து நான்கு மணி நேரம் முன்பு கார்பன்டசிம் இரண்டு கிராம் ஒரு கிலோ விதைக்கு அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் ஒரு கிலோ விதைக்கு அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் ஒரு கிலோ விதைக்கு கலந்து விதைக்கவும். அதனுடன் மூன்று பாக்கெட் அறுநூறு கிராம் ரைசோபியம் மற்றும் மூன்று பாக்கெட் அறுநூறு கிராம் பாஸ்போபாக்டீரியாவுடன் அரிசி கஞ்சி ஒரு லிட்டர் கலந்து பின்பு நிழலில் உலர்த்தி பதினைந்து நிமிடம் கழித்து விதைக்கவும். இதனால் விதையில் உள்ள பூஞ்சானங்களிலிருந்தும் வேர் அழுகல் மற்றும் நாற்றுக்களில் ஏற்படும் நோய்களில் இருந்து பாதுகாக்கவும். உயிர்கொல்லி பூஞ்சானங்களுடன் உயிர் உரங்கள் கலப்பதால் எந்த கெடுதலும் கிடையாது. ஆனால் ரசாயன பூஞ்சான கொல்லிகளுடன் உயிர் உரங்கள் கலத்தல் கூடாது. பூஞ்சான கொல்லி விதை நேர்த்திக்கும் உயிர் உர விதை நேர்த்திக்கும் குறைந்தபட்சம் இருபத்து நான்கு மணி நேரம் இடைவெளி இருத்தல் அவசியம். மணிலா. மணிலா விதையினை விதை நேர்த்தி செய்வதற்கு முன் முதல் நாள் ஊற வைத்து பின்பு மணிலா விதையுடன் ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் ஒரு கிலோ விதைக்கு அல்லது கார்பன்டசிம் இரண்டு கிராம் அல்லது மேங்கோசெப் நான்கு கிராம் ஒரு கிலோ விதைக்கு கலந்து இருபத்து நான்கு மணி நேரம் கழித்து விதைக்கவும்.
பின்பு மூன்று பாக்கெட் ரைசோபியம் அறுநூறு கிராம் மற்றும் மூன்று பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா அறுநூறு கிராம் ஆகியவற்றினை ஒரு லிட்டர் அரிசி கஞ்சியுடன் கலந்து பதினைந்து நிமிடம் நிழலில் உலர்த்தி பின்பு விதைக்கவும்.
இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.